பட்டியல் இனத்தவர் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக கவின்குமார் என்ற அந்த ஜீவன் அநியாயமாக வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறது. கவினின் படுகொலை ஒட்டுமொத்த பட்டியலின சமூக மக்கள் மத்தியில் அச்ச உணர்வை கொண்டு வந்திருக்கும் நிலையில் இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு புதிதாக கட்சி தொடங்கி ஆட்சிக்கு வர துடிக்கும் நடிகர் விஜய் வாய் கூட திறக்காமல் மௌனம் காப்பது கடும் விமர்சனத்தை தேடி தந்துள்ளது.
சிறுபான்மைன்னு ஒரு கட்சி ஒரு ஒரு பிரிவே கிடையாது. சரி, டிவிகேல சிறுபான்மைன்னு ஒரு பிரிவே கிடையாது. இப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கலாம்? காலங்காலமாக சிறுபான்மைக்கு நன்மை நன்மை செய்கிறன்றது தலித் ஒவ்வொன்றுமா நீங்கள் கேட்டலைஸ் கேட்டலைஸ் பண்ணி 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 பிரித்து பிரித்து கொண்டு வரீங்களா? அந்த மாதிரி இல்லாமல் நம்ம சிறுபான்மைன்னு ஒவ்வொருத்தரையும் நீங்கள் இப்படி ஒதுக்கி ஒதுக்கி பிரித்து பிரித்து வேணான்றதுக்காக அப்படி ஒரு ஒரு அணியே வேணான்னு சொல்லியிருக்கிறார். நீங்கள் எந்த இடத்துலையும் தளபதி விஜய் தமிழ்நாட்டு மக்கள் சாதிய தலைவராக சாதியின் குறியீடாக பார்க்கல. அவரும் எந்த இடத்திலும் யாரையும் சாதிய குறியீடாகவோ சாதிய அடையாளமாக பார்த்துருந்தா எல்லாருக்கும் கூடயும் தோளில் கை போட்டு புகைப்படம் எடுப்பது, அவர் நலத்திட்ட உதவி செய்வதிலிருந்து ஆரம்ப கட்டத்திலிருந்து இந்த கட்டம் வரைக்கும் செய்யலை. ஆனால் இந்த ஒரு நிகழ்வுக்கு இது தொடர்கதையாக தமிழ்நாட்டில் இப்படி நடந்து கொண்டே இருப்பதால் இதற்கு வேறு ஒரு வடிவத்தை கொடுக்க விரும்புகிறார். அதை நீங்கள் மாநாடு அன்னைக்கு நீங்கள் பார்ப்பீங்க. அப்போது பெரிய இம்பேக்ட் ஏற்படும். நீங்கள் வந்து இப்போ இப்போ அவர் மீது வைக்கக்கூடிய பிம்பம் எல்லாமே எப்படி தெரியுங்களா? ஆரம்ப கட்டத்திலிருந்து விஜய் அவர்கள் சொன்னது தான், இவனுக்கு தேவையில்லைன்னா நம்ம மேலே ஒரு சாதிய சாயம் பூச ஒரு பெயிண்ட் டப்பா தூக்கிட்டு வருவான். அப்படி தூக்கி தூக்கிட்டு வரப்பட்ட பெயிண்ட் டப்பா தான் இந்த டப்பா. இந்த டப்பாலாம் மறுபடியும் எவன் தூக்கிட்டு வந்தாலும் அவனுக்கே அடிச்சு விட்டு அனுப்புறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாது. அதை அடிப்போம் பாருங்க நீங்கள்.
ஆனா சார்.